Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
இப்போல்லாம் இந்த டைம்லலாம் வந்து ஜாதி பார்ப்பாங்களாப்பா, நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம், இப்போ போயிட்டு ஜாதியெல்லாம் பார்த்துட்டு பேசிக்கிட்டுன்னு நினச்சிட்டே இருக்கும் போது, ஆமாம் நாங்கள் ஜாதி பார்ப்போம், ஜாதி பார்த்து கொலை பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு ஃபேமிலி வந்து வெளியே பகிரங்கமாக வராங்க. ஸோ Kavin வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாப்பிள்ளை டிமாண்டுன்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டு அதில் நீங்கள் எல்லாத்தையுமே டிக் பண்ண முடியுமான்னு கேட்டால் இவருக்கு வச்சு நம்ம கண்டிப்பாக டிக் பண்ண முடியும். ஸோ ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் டிக் பண்ண முடியாமல் போயிடுச்சு, அதனால தான் ஒரு உயிர் போயிடுச்சோ அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குது. ஜாதி தான் குடும்பம் ஜாதி பார்க்குற குடும்பம் இது வந்து செட் செட் ஆகாது அப்படின்ட்டு அவங்களுக்கு ஸ்டார்டிங்கே தெரியும். அம்மா அப்பா ரெண்டு பேருமே போலீஸ். ஸோ ஜாதி ஸ்டில் அவங்க பார்க்குறாங்கன்றது தெரிஞ்சு நினச்சிருந்தா அவங்க கவினை எப்போவோ வந்து அவங்களால வந்து அவாய்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவங்க அதை பண்ணலை. எப்படி எங்கள் ஃபேமிலியை விட்டுருங்க, எங்கள் அம்மா அப்பாக்கெலாம் சம்மந்தம் கிடையாது, எனக்கும் இந்த இந்த எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க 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 விட்டுருங்கன்னு சொல்கிறீங்க. போயிடுச்சு, ஒரு உயிர் போயிடுச்சு. அதை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை பேசியிருக்கலாமே, ஆனால் நீங்கள் பேசல. வண்டியிலேருந்து ஒரு அருவாவை எடுத்து கண்ணா பின்னான்னு வெட்டியிருக்காரு, மண்டையில வெட்டியிருக்காரு, உடம்புல வெட்டியிருக்காரு. ஸோ இதெல்லாம் தாண்டி Kavin வந்து அப்படி இப்படின்னு தப்பிச்சு ஓட போகும்போதும் பின்னாடியே துரத்திட்டு போயிருக்காரு. ஓவரான பிளட் லாஸ்ல Kavin இறந்தே போயிட்டார். வெட்டும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ எல்லாம் வந்து எங்களோட ஜாதி கிட்ட வந்து எங்க ஜோ எங்களோட ஜாதியில இருக்கிற பொண்ணு மேல வந்து நீங்க ஆசைப்படலாமா, நீ எல்லாம் இவ்வளோ கேவலம் தானே அப்படின்னு என்னென்னமோ திட்டியெல்லாம் வந்து வெட்டியிருக்காரு.
Taste Daily. Taste the Daily.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. ஸோ Kavin issue வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்படி நடந்தது, எதனால் நடந்தது அப்படின்றது ஓவரால் வியூ கண்டிப்பாக எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஸோ இத்தனை நாளாக வந்து ஒரு வியூ என்ன இருந்ததுன்னா, ஊர் சைடில் இருக்கிறவங்க தான் இந்த ஜாதி பார்ப்பாங்க, அன்எஜுகேட்டட் பீப்புள் தான் வந்து இந்த மாதிரி ஜாதி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து இப்போல்லாம் இந்த டைம்லலாம் வந்து ஜாதி பார்ப்பாங்களாப்பா, நம்ம வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம், இப்போ போயிட்டு ஜாதியெல்லாம் பார்த்துட்டு பேசிக்கிட்டுன்னு நினச்சிட்டே இருக்கும் போது, ஆமாம் நாங்கள் ஜாதி பார்ப்போம், ஜாதி பார்த்து கொலை பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு ஃபேமிலி வந்து வெளியே பகிரங்கமாக வராங்க. ஸோ அந்த ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போலீஸ், ஒரு டாக்டர், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். ஸோ இவங்கெல்லாம் வந்து படிக்காதவங்களா இல்லை உலகம் தெரியாதவங்களா? ஸோ நாடு எந்த அளவுக்கு முன்னேறிட்டு இருக்கு, நம்ம இன்னும் இதுலேயே உட்காந்துட்டு இருக்கோமே அப்படின்னு யோசிக்கிற ஒரு கேரக்டரில் இல்லாமல் இருக்காங்களா? ஒன்றுமே புரியல. எல்லாரும் இப்போ நாலு பேரில் ஒரு ரெண்டு பேர் படிக்கல, அம்மா அப்பாவுக்கு படிப்பு இல்லை, ஒரு மாதிரி அவங்க இன்னும் அந்த பழைய காலத்து அந்த சம்பிரதாயத்தையே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம இந்த ஒரு கேஸும் சரி அவங்க அந்த இடத்துலேருந்து அவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்கன்றது நம்ம யோசிக்க முடியுது. ஆனால் இவங்களுமே போலீஸு, இந்த பையனுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பில் இருக்கான், இந்த பொண்ணுமே வந்து ஒரு டாக்டர்ன்ற பட்சத்தில் எப்படி அவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் வந்து ஸ்டில் ரத்தத்தில் ஊறுதா என்ன கணக்குன்றது ஒன்றுமே புரியல. ஸோ கவின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாப்பிள்ளை டிமாண்டுன்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டு அதில் நீங்கள் எல்லாத்தையுமே டிக் பண்ண முடியுமான்னு கேட்டால் இவருக்கு வச்சு நம்ம கண்டிப்பாக டிக் பண்ண முடியும். ஒரு நல்ல வேலை இருக்கா? ஆமாம், ஒரு லட்ச ரூபாய்க்கு சம்பளம் பண்ணுற அளவுக்கு ஒரு வேலை இருக்குது. பார்க்க நல்லா இருக்காரா? பார்க்க நல்லா இருக்காரு. அவரோட கெரியர் எப்படி பில்ட் பண்ணார், எஜுகேஷன் லெவல் எந்த அளவுக்கு, கோல்டு மெடலிஸ்ட், ஒரு நல்ல ஃபேமிலி பற்றி எப்படி சொல்லுவோம், ஃபேமிலி நல்ல ஃபேமிலி. ஸோ ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் டிக் பண்ண முடியாமல் போயிடுச்சு, அதனால தான் ஒரு உயிர் போயிடுச்சோ அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குது. ஜாதி அந்த ஒரு பாக்ஸில் மட்டும் அவருக்கு அந்த டிக்கு வரலன்ற ஒரு ரீசனுக்காக அவர் உயிரே போயிடுச்சு. இப்போ திருப்பி அந்த ஒரு உயிர் நமக்கு கிடைக்க போகிறது இல்லை, அவங்க குடும்பத்துக்கு நம்மளால போயிட்டு அந்த எந்த ஒரு ஆறுதலையுமே நம்மளால சொல்ல முடியாது. ஸோ இது எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கவின் வந்து சுபாஷினின்னு சொல்லிட்டு ஒரு கேர்ளை பார்க்குறாங்க. ஒரு மூணு வருஷமாக நல்லா லவ் பண்ணுறாங்க. ஸோ சுபாஷினி ஒரு சித்தா ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு டாக்டராக இருக்காங்க. இவர் நல்ல ஒரு ஐடி எம்ப்ளாயியாக இருக்கார். இது எல்லாமே வந்து திருநெல்வேலியில் ஒரு அழகான ஒரு விஷயமா நடந்துட்டுருக்கு. பட் சுபாஷினிக்கு ஆப்வியஸாக தெரியும், தான் குடும்பம் ஜாதி பார்க்குற குடும்பம், இது வந்து செட் செட் ஆகாது அப்படின்ட்டு அவங்களுக்கு ஸ்டார்டிங்கே தெரியும். அம்மா அப்பா ரெண்டு பேருமே போலீஸ். ஸோ ஜாதி ஸ்டில் அவங்க பார்க்குறாங்கன்றது தெரிஞ்சு நினச்சிருந்தா அவங்க கவினை எப்போவோ வந்து அவங்களால வந்து அவாய்ட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவங்க அதை பண்ணலை. அவங்களுக்கும் வந்து அந்த லவ்ன்ற ஒரு விஷயமா இல்லை வந்து சீக்கிரமாக கிவ் அப் பண்ணிட வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால அவங்களுமே வந்து ஹோல்ட் ஆன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க ஹோல்ட் ஆன் பண்ண ஒரு விஷயம் தப்பாக தான் முடிஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் தெரியும்ல, தான் வீட்டில் ஒத்துக்க போகிறதில்ல, நம்ம எதுக்கு அந்த ஒரு லவ்வை வந்து த்ரீ இயர்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும்? அவர் கவின் என்னதான் பையன் என்னதான் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் தான் ஃபேமிலி இவ்வளோ டேஞ்சரஸ்ப்பா, தான் ஃபேமிலி இவ்வளோ வந்து பார்ப்பாங்கப்பா, இப்படிலாம் நீங்கள் இருக்கணும், அப்படிலாம் எனக்கு பையனா நான் இந்த ஜாதியில தான் பார்ப்பேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சிருக்காங்கன்னா ஆப்வியஸாக வந்து அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து தடை பண்ணியிருக்கணும். அவங்க அதை பண்ணலை. இன் பிட்வீனில் அவங்க கவின் இறந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு சர்ச்செல்லாம் வருது. லைக் அந்த அவங்க வந்து இந்த மாதிரி நான் கவினை லவ்வே பண்ணலை அப்படின்ற ஒரு விஷயத்த வைக்கிறாங்கன்ட்டு. அது மேபி ரூமராக கூட இருக்கலாம். ஆனால் ஆஃப்டர் kavin death, அதுவும் ரெண்டு நாள் கழித்து ஒரு வீடியோ ஒன்று வெளியில் வருது. என்னென்னா, சுபாஷினி கிட்டேருந்து நானும் கவினும் லவ் பண்ணோம், நான் வந்து கவின் கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி இந்த இந்த மாதிரிலாம் வீட்டில் பண்ணுறாங்க அப்படின்னும் போது, இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் கொடுன்னு சொல்லிட்டு கவின் சொன்னார்.
இது மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள நடந்த விஷயம் எங்கள் ரெண்டு பேருக்கு தான் தெரியும். நீங்கள் தேவையில்லாமல் ஒரு விஷயத்த பில்டப் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி தம்பிக்கும் அவனுக்கும் என்ன பிரச்சனைன்றது எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் போயிட்டு கவினை மீட் பண்ணேன், நல்லா தான் பேசிட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. ஸோ இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க. நீங்கள் நல்லா யோசிங்க, மூணு வருஷம் லவ் பண்ணியிருக்கீங்கப்பா. ஏதோ ஒரு வகையில் அவரோட உயிர் போயிடுச்சு. இப்போ நார்மலாக அவர் ஏதோ ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, இல்லை பைக் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, இல்லை ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாருன்னா, நீங்கள் மூணு வருஷம் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா ஒன்றரை வாரத்துக்காகவாது அந்த சோகம் கண்டிப்பாக அவங்களை விட்டு போகாது. ஆனால் நீங்கள் உங்கள் தான் தம்பி போயிட்டு உங்களோட காதலனை போயிட்டு வெட்டி கொன்னுட்டாரு, மானாவாரியாக வெட்டி கொன்னுட்டாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் ரெண்டு நாளில் உங்களால் வந்து அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் எப்படி எங்கள் ஃபேமிலியை விட்டுருங்க, எங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது, எனக்கும் இந்த இந்த எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க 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 விட்டுருங்கன்னு சொல்கிறீங்க. போயிடுச்சு, ஒரு உயிர் போயிடுச்சு. அதை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை பேசியிருக்கலாமே. ஆனால் நீங்கள் பேசல. ஏன் பேசலன்றது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் நினச்சா பேசியிருக்கலாம், ஆனால் நீங்கள் பேசல. ஸோ இப்படியெல்லாம் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும் போது இந்த விஷயம் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஸோ கவின் வீட்டில் வந்து இந்த மாதிரி பொண்ணுக்கு ஓகேன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பொண்ணு போயிட்டு கவின் அம்மா கிட்ட அப்பா கிட்டலாம் நல்லா தான் பேசுவாங்க. ஆனால் பொண்ணு வீட்டில் வந்து கவினை சுத்தமாக ஒத்துக்கல. ஏன்னா ஒரு படி ஜாதியில் வந்து கீழ்ப்படியில் இருக்காரு, எஸ்சின்ற ஒரு இதுலலாம் வந்து எங்களால் வந்து அக்செப்ட் பண்ண அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் அவங்க வேணாம், ஒத்து வராது, செட்டு வராது, இப்படியெல்லாம் பேசி அவனை எப்படி வந்து அவாய்ட் பண்ண முடியுமோ அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படியே வந்து கண்டினியூ ஆகிட்டே போகுது. ஸோ இதுக்கிடையில வந்து சுபாஷினியோட தம்பி Surjith அவர் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கார். ஸோ அவர் நிறைய வாட்டி வந்து வார்ன் பண்ணியிருக்காருன்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரிலாம் செட் ஆகாது, நான் அப்புறம் வேற ஏதாவது பெரிய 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 பிரச்சனையாயிடும், இப்படிலாம் வந்து அவர் சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு சும்மா இல்லாமல் இதில் வந்து ஒரு ஜீர்ணிக்கவே முடியாத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இதில் என்னன்னா வந்து கவின் வந்து அன்னைக்குன்னு பார்த்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி சண்டே அன்னைக்கு வந்து தன் தாத்தாவை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலாம். அதுவும் எந்த ஹாஸ்பிட்டல்னா அவங்க வந்து சுபாஷினி ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, சித்தா ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க கூப்பிட்டு போயிட்டு உள்ள சும்மா அந்த அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது வெளியில் வந்து ஒரு பையன் நிற்கிறாராம். ஸோ யாருன்னு பார்த்தா Surjith. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாரு, வாங்க அம்மா அப்பா வந்து உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, உங்ககிட்ட பேசணுமா வாங்க அப்படின்னு சொன்னவொடனே சரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது போலன்னு சொல்லிட்டு கவின் நம்பி அவரோட பைக்கில் ஏறி போயிருக்காரு. ஸோ ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ஏரியாவில் எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுட்டு, ஸோ அவரோட வண்டியிலேருந்து ஒரு அருவாவை எடுத்து கண்ணா பின்னான்னு வெட்டியிருக்காரு. மண்டையில வெட்டியிருக்காரு, உடம்புல வெட்டியிருக்காரு. ஸோ இதெல்லாம் தாண்டி கவின் வந்து அப்படி இப்படின்னு தப்பிச்சு ஓட போகும்போதும் பின்னாடியே துரத்திட்டு போயிருக்காரு. ஓவரான பிளட் லாஸ்ல கவின் இறந்தே போயிட்டார். ஸோ வெட்டும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ எல்லாம் வந்து எங்களோட ஜாதி கிட்ட வந்து எங்கள் ஜோ எங்களோட ஜாதியில் இருக்கிற பொண்ணு மேலே வந்து நீங்கள் ஆசைப்படலாமா, நீலாம் இவ்வளோ கேவலம் தானே அப்படின்னு என்னென்னமோ திட்டியெல்லாம் வந்து வெட்டியிருக்காரு. அவர் வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கவினா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அவர் இறந்துட்டாருன்றது தெரியுது. ஸோ ஃபேமிலி எல்லாம் ஒன்று கூடுறாங்க. ஸோ ஃபேமிலி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களோட டெட் பாடியை வந்து நாங்கள் வாங்க மாட்டோம், எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் டெட் பாடியை வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு என்ன நியாயம் கிடைக்கும் சொல்லுங்கள்? ஏன்னா ஒரு ஜாதி விட்டு ஜாதியை வந்து பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து பொண்ணு மேலே தப்பா, இல்லை அவங்க அப்பா அம்மா மேலே தப்பா, இல்லை அந்த பையன் மேலே தப்பா? அப்பா அம்மா ஜாதியில் பார்க்குறாங்க, ஓகே. அப்பா அம்மா எந்த அளவுக்கு அந்த ஒரு விஷயத்த சீரியஸாக எடுத்திருந்தா தான் பையன் மேலே அந்த ஒரு விஷயம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக போய் உட்காந்துருக்கும். ஏன்னா அவன் வளர்கிற பையன். அம்மா அப்பா அவ்வளோ வளரும் போது சாப்பாடு ஊட்டும் போதும் சரி, தூங்கும் போதும் சரி, நம்ம ஜாதி தான் நம்ம ஜாதி தான் ஊட்டி ஊட்டி வளர்ந்துருப்பாங்களா என்னன்றது தெரியல. ஸோ அவன் வளரும் போது இதையே கேட்டு வளர்ந்ததுனாலயா, அவன் சர்க்கிளில் பார்க்கறதுனாலயா, அவன் போயிட்டு அசால்ட்டாக போயிட்டு அந்த அந்த ஒரு தனி நபரை போயிட்டு எப்படி வெட்ட முடியும்? யாரும் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ரைட்ஸை கொடுக்குறாங்க? நீங்கள் நினச்சிருந்தா கூப்பிட்டு திட்டி இந்த மாதிரிலாம் செட் ஆகாது, இப்படிலாம் நீங்கள் பண்ணியிருக்க வேணாம், இதுக்கப்புறம் நீங்கள் இதை இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு மாதிரி லீகலாக அந்த ஒரு விஷயத்த கொண்டு போயிருக்கலாம். பிரித்து விடணும்னு நினச்சா ஈஸியாக பிரித்து விட்டுருக்கலாம். இதில் கண்டிப்பாக ஒரு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னா ஜாதின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக அது வந்து முடக்கி விட்டாதான் மட்டும்தான் இதில் ஒரு ஜஸ்டிஸ் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து ஒரு விஷயத்த ஊட்டி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஜாதின்ற ஒரு விஷயம் வந்து நல்லது இல்லை, கேஸ்ட்டுன்ற ஒரு விஷயத்த வேணாம், நம்ம குடும்பத்துக்கே வேண்டாம். இல்லை உங்களுக்கு அது ரொம்ப இருக்குது அப்படின்னா குழந்தைங்களுக்கு வளர்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல விஷயம் உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணுறீங்கன்ற விஷயம் அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கனால பின்ன அப்படின்ற பட்சத்தில் எல்லா வகையான பசங்கக்கிட்டையுமே அவங்க பேசி தான் ஆகணும். ஸோ உங்கள் உங்கள் கேஸ்டில் இருக்கிற ஒரு பசங்களை மட்டும் தேர்ந்தெடுக்க, ஏய் நீ எங்கள் கேஸ்ட் தானே, வாடா வாடா நீ என் கூட வந்து ஃப்ரெண்டாரு அப்படின்லாம் வந்து அந்த பையன் சொல்ல மாட்டான். அவன் வளரும் போதும் எல்லா கேஸ்டில் இருக்கிற எல்லா பசங்க கூடயுமே தான் வளருவான். ஸோ அவனுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தேவை, அவனுக்கும் இந்த சமுதாயம் ஈக்குவல் தான். ஸோ வந்துட்டு ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு ஊட்டி வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இப்போ ஒரு பெரிய ஒரு நியூஸ் நம்ம கேள்விப்பட்டோம்ல, இவங்க இத்தனை நாள் வந்து சுர்ஜித்துக்கு வந்து என்ன வகையான ஒரு மெடிசனை கொடுத்து வளர்த்தாங்கன்றது தெரியல, எவ்வளோ ஊட்டி வளர்த்தாங்கன்றது தெரியல. அவங்களுக்குமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்காது ஆப்வியஸாக, இவன் போயிட்டு கொலை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடான நிறைய விஷயம் நடக்கிறதுக்கு நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு பிரேக்காக கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஜாதினா உங்களோடய வச்சுக்கோங்க, ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுத்து அதை இன்னொரு குழந்தைய சாவடிக்கிற அளவுக்கு ஒரு மென்டாலிட்டியை வர வச்சிடாதீங்க. அவங்களுமே வந்து அவங்களோட பேரண்ட்ஸுமே வந்து ஆப்வியஸாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, நம்ம இந்த அளவுக்கு வளர்த்துருக்கோம் இவன் போயிட்டு கொலை பண்ணுவான் அப்படின்ற எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே அவங்களுக்கு இருந்திருக்காது.
ஸோ இதில் வந்து பாதிக்கப்பட்டது கவின், கவினோட ஃபேமிலி, சு சுபாஷினி, சுபாஷினியோட ஃபேமிலி. ஸோ இதில் எல்லா கெரியருமே போயிடுச்சு. அந்த ஸ்போர்ட்ஸ்மேனில் நல்லா ஒரு பையன் வளர்ந்துட்டு வந்துட்டு இருந்தான் சுர்ஜித், அவனோட கெரியரும் போச்சு. கவின் இப்போ உயிரோடையே இல்லை. ஸோ சுபாஷினியோட இதுக்கப்புறம் இருக்கிற என்ன நிலைமைன்றதும் தெரியல. ஸோ அவங்க சைடுமே வந்து ஆப்வியஸாக நம்ம யோசிச்சு பார்த்து தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அவங்க வந்து இப்போது அந்த ஒரு விஷயத்துல வந்து வெளியில் வரணும் அப்படின்றது மெயின் ரீசன். ஸோ கவின் விஷயம் இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க இதை சொன்னாங்க, அவங்க அதை சொன்னாங்க, இந்த பொண்ணு மாற்றி மாற்றி பேசிருச்சு, லவ்வே பண்ணலன்னு சொல்லிருச்சு. ஸோ இப்போ ஒரு வீடியோ போட்டு தான் வந்து தன்னை நல்லவன்றதை காட்டிக்குது அப்படின்ட்டு நிறைய ஒரு மீம்லாம் க்ரியேட் பண்ணி நிறைய ஹேட்ரட் வந்துருச்சு சுபாஷினிக்கு ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் அவங்க சைட்லேருந்து யோசிச்சு பாருங்கள், அவங்க வந்து இன்னும் அதே வீட்டில் தான் இருக்காங்க, அதே வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க அப்பா தான் இன்னும் சாப்பாடு போடணும், அவங்க அம்மா தான் சமையல் செய்யணும். ஸோ அவங்க தம்பியை அவங்க இதுக்கப்புறம் பார்ப்பாங்களான்றது தெரியல. ஸோ இந்த மாதிரி அவங்க வீட்டையும் அவங்க வந்து எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்னா இன்னும் என்ன நடக்கும் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே வந்து ஓவராலாக ஒரு வியூ தெரிஞ்சிருக்கணும். ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி வயிற்று வலியில் வலி தாங்க முடியாமல் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு பத்து நியூஸில் ஒரு ஒரு நியூஸாக வந்து சுபாஷினியுமே வந்துருவாங்க. ஸோ இது நீங்களும் நிறைய நியூஸ் அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ எதிர்த்து பேசுறதுக்கே அந்த இடத்துல இடம் இல்லைன்ற பட்சத்தில் இவங்க வந்து தாங்க காதலனுக்காக எந்த வகையில் குரல் கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ ஜாதின்ற விஷயம் வந்து இதுக்கப்புறம் எங்கேயுமே வந்து வரக்கூடாது. ஏன்னா அதனால் வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் உயிருங்க வந்து போயிருக்கு ஜாதி கொலையினால. ஆணவ கொலைன்ற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அவங்க அவங்களோட அந்த ஜாதியில பிறந்தது அவங்களோட தப்பு கிடையாது. நீங்கள் இந்த ஜாதியில பிறந்தது உங்களோட நல்ல ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுமே கிடையாது. ஸோ ஜாதின்ற ஒரு விஷயம் விஷயமே கிடையாது. நீங்கள் அதை வந்து நாங்கள் இப்படி நீங்கள் இப்படி, எல்லாருக்குமே ஒரே ரத்தம் தான் ஓடுது, எல்லாருமே ஒரே சாப்பாடு தான் சாப்பிட்றோம், ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் போடுறோம், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வெறும் நேமை மட்டும் வச்சு ஒன்றுமே சாதிக்க போகிறதில்ல. ஸோ இதில் வந்து அவங்களையுமே வந்து இதுக்கப்புறம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சுபாஷினியை. அவங்களுமே வந்து மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருப்பாங்க. ஸோ அவங்களையுமே வந்து இதுக்கப்புறம் அவங்களோட லைஃப் அவங்க ஃபார்வர்ட் பண்ணி போகிறதுக்கு நமக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். அவங்கள போட்டு இன்னும் வந்து சோஷியல் மீடியாவில் நிறைய ஹேட்ரட் கொடுத்துட்டு நீ இப்படி தான், நீ அப்படி தான், உன்னால் உயிர் உயிர் போயிடுச்சா, அது அவங்களுக்குமே தெரியும். ஆனால் அவங்களால போகலன்றது தான் உண்மை. ஏன்னா அவங்க அவங்களோட லவ் ஸ்டோரி இன்னும் ப்ரா பாசிபிளாக வீட்லேயே சொல்லலை. அப்படின்ற பட்சத்தில் இதெல்லாம் நடக்கும்ன்றது அவங்களுக்குமே வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்காது. இந்த கொலைன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம போட்டு நிறைய அவங்கள போட்டு மென்டலி டார்ச்சர் பண்ணுறதுக்கு பதிலாக அவங்க பீஸில் அவங்கள நம்மளை இருக்க விட்டுருவோம். ஏன்னா அவங்களுக்குமே ஒரு லைஃப் இருக்குது, இதுக்கப்புறம் அவங்களுமே பார்க்கணும். ஸோ இதுக்கப்புறம் கவின் திரும்பி வரப்போகிறதும் இல்லை. ஸோ இதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் சாப்பாடில் விஷம் கலந்து தான் குழந்தைக்கு ஊட்டுறதுக்கு சமம். ஸோ இதுக்கப்புறம் அதை பண்ணாதீங்க. Thank you.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Taste Daily. Taste the Daily.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.